ஹாய்ங்க, முட்டையை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் அண்ட் செய்கிறதுமே ரொம்பவே ஈஸி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸோ இது வந்து குழம்பு எல்லாமே தீர்ந்து போய் கொஞ்சமாக இருக்கிறது, அந்த சட்டியில் இருக்கும் இல்லையா கடைசி, அதை வந்து நம்ம சாப்பாடு போட்டு அப்படியே பரட்டி சாப்பிடுவோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி செய்ய போகிறோம். ஸோ என்னன்றதை பார்த்துருங்க. இப்போ இதை நல்லா சுண்ட வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா சுண்டி இருக்கும். இந்த டைமில் நம்ம சாப்பாடு எடுத்து போட்டுக்கலாம். சாப்பாடு வந்து என்னோடது கொஞ்சம் குலைவாயிடுச்சு. இன்னும் நீங்கள் குலைவாக இல்லாமல் இருந்தது அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். ஸோ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. ஸோ இது கூட எதுவுமே சேர்க்க வேண்டாம், இதை அப்படியே உருட்டி சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படி சாப்பிட்றதுக்கு பதிலாக முட்டை வச்சு செய்ய போகிறோம். அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இப்போ பண்ணியாச்சு. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுருங்க. இது கூட ஒரு முட்டை எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக பெப்பர் உப்பு போட்டு நல்லா கலக்கி வச்சுருங்க. இப்போ இதை உங்ககிட்ட ஆப்பச்சட்டி இருந்தது அப்படின்னா அதை ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே ஊற்றி விட்டுருங்க. நம்ம ஆப்பம் சுற்றுற மாதிரி ஒரு டைம் நல்லா சுற்றி விட்டுருங்க. ஸோ அப்படி சுற்றும் போது அந்த முட்டை வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா படும். நீங்கள் நார்மல் கடாயில் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி குழிவாக வராது. இல்லை ஆப்பச்சட்டியில் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. லைட்டாக சுற்றி விட்டுருங்க. ஸோ சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா இந்த அளவுக்கு வந்துடும். இது ஒரு டூ மினிட்ஸ் மூடி போட்டு வைங்க. ஏன்னா மேலே இருக்கிறது வந்து வேகணும். ஸோ அதனால் ஒரு டூ மினிட்ஸ் இருக்கட்டும். இப்போ பாருங்கள் நல்லா வெந்திருக்கு. நீங்கள் வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக அப்படி டேப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் ஒட்டலை. ஸோ இப்போ ரெண்டு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கல சாப்பாடு, அதை ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா சமமாக வச்சுட்டு நம்ம அந்த முட்டை மேலே வச்சிடலாம். அவ்வளோதான். இப்போது ஒரு ஸ்பூன் இல்லாட்டி உங் நீங்கள் கையிலே பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அந்த முட்டையை வந்து இப்படியே நாலு சைடுமே நல்லா அந்த ஷேப் பண்ணி வச்சுருங்க. ஸோ ஃபோன் இருக்கனால பண்ண முடியல. இப்போ பாருங்கள், மடித்து திருப்பி போட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான எக் பொட்டலை சாப்பாடு ரெடி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃப்ரைட் ரைஸ் பிரியாணி கூட தான் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சட்டி சோறு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ உங்கள் வீட்லேயே இருந்ததுன்னா எப்பவும் போல் சாப்பிடாம இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.